ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். இந்த மாடு சினை பிடிக்கல சினை பிடிக்கலாம் அப்படி அப்படின்ட்டு நம்ம வந்து இப்போ நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவோம். பட்டு அந்த யுவர் ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த இருபது டுவெண்ட்டி டூ டேஸ் சைக்கிளை வந்து இருபது நாளை வந்து நாலு நாள் அஞ்சு நாளாக பிரிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் ஒரு வீடியோ பார்த்தேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நாலு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி, அடுத்த நாள் கத்தாழை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனக்கு நாலு ஐட்டம் தான் ஞாபகம் இருக்குது. ஒரு அஞ்சு ஐட்டம் வந்து ஐநாங்க இருபது அப்படின்ற அந்த சைக்கிள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆக்சுவலி இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஹியூமன் பீயிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த பிசிஓடி பிசிஎஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த சித்தா ஆயுர்வேதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சீட் சைக்கிளின் ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் இது முள்ளங்கி கத்தாழை இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றது யுவர் ஃபார்மில் அந்த டாக்டர்ஸ் நிறைய புண்ணியமூர்த்தி சார் நிறைய சொல்கிறாங்க. பட் அதுக்கும் இப்போ யூடியூப்பில் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மாடு சினை பிடிக்கலையா, மாடு ஈத்தெடுத்துருச்சு அப்படின்னா காலையில் வந்து தக்காளி, முட்டை, மஞ்சள், அப்புறம் மோர், முட்டையெல்லாம் பச்சை முட்டையை அப்படியே மாட்டுக்கு கொடுக்க சொல்கிறாங்க. அப்படியே அந்த ஓட்டோட. ஸோ அந்த ஓட்டோட பார்த்தீங்க அப்படின்னா முட்டை, மஞ்சத்தூள், மோர், வேப்பெண்ணெய், ஸோ இதெல்லாம் போட்டு தக்காளி பழம், ஸோ இதெல்லாம் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அடித்து அப்படியே கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முட்டையை வந்து என்ன சொல்லணும்னு ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முட்டையை வந்து அப்படியே அந்த ஓட்டோடு அப்படியே மாட்டு தொண்டைக்குள்ளே பல்லில் கொடுத்து அதை கடிச்சு சாப்பிட்ற மாதிரி கொடுக்கணும் அப்படின்றாங்க. ஸோ அது மாடு செனை பிடிக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த தக்காளி பழம், முட்டை, வேப்பெண்ணெய் இதெல்லாம் கொடுக்குறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தெரியல. நான் எனக்கு ஒரு டவுட்டு. ஸோ இவங்க தெரிஞ்சு பண்ணுறாங்களா இல்லை தெரியாமல் சொல்கிறாங்களா? பொது வெளியில் வந்து நம்ம ஒரு நல்ல கருத்துக்களை பரப்பணும் தான். பட் ஆனால் வந்து இவங்க தெரிஞ்சு சொல்கிறாங்களா தெரியாமல் சொல்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. இப்போ வேப்பெண்ணெய் வந்து இப்போ நம்ம ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, வயிற்றுல பிரச்சனை இருக்குது, நமக்கு பூச்சி மருந்து சாப்பிட்ணும், குடற்புழு நீக்கம் நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்ம வேப்பம் வேப்பெண்ணெய் டேரெக்டாக நம்ம குடிப்போமா அப்படின்னு நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் நம் மாடுகளுக்கு ஏன் வேப்பெண்ணெய் டேரெக்டாக ஊற்ற சொல்கிற? இப்போ வேப்பெண்ணெயெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வேப்பெண்ணெய் இந்த சோப்பெல்லாம் கலந்து ஷாம்புலாம் கலந்து நம்ம செடிகளுக்கு பூச்சிக்கொல்லியாக தெளிப்போம். அதுவே இன்கேஸ் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா செடி கருகி போயிடுது. வேப்பெண்ணெய்க்கு அந்த அளவுக்கு ஹீட் இருக்குது. ஸோ வேப்பெண்ணெய் வந்து இவங்க டேரெக்டாக வந்து மாட்டுக்கு அப்படியே கொடுக்க சொல்லும்போது அப்போ மாடு குடல் வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பகுதி இல்லையா? ஸோ அதுக்கு வந்து அப்போது நம்ம மாடு செனை பிடிக்க அப்படின்னா கரெக்டாக நம்ம குடல் புழுக்கம் குடல் புழு நீக்கம் பண்ணணும். பட் என்ன வைத்தியமோ அதை பண்ணணும். பட் வேப்பெண்ணெய், முட்டை, மஞ்சள், தக்காளி பழம் இது செனை பிடிக்கலைன்னா மாட்டுக்கு இது போய் வயிற்றுல உள்ள என்ன ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்றது எப்படி அதை எதை அவங்க மீன் பண்ணி அதை கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. அப்படி கொடுத்து சக்ஸஸ் ரேட் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியலை. பட் இதை இதை பண்ணி சக்ஸஸ் ரேட்டு எங்களுக்கு கிடச்சிருக்கு, சக்ஸஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் தெரியாமல் நம்ம எதையும் பண்ணக்கூடாது இல்லையா? வேப்பெண்ணெயை டேரெக்டாக கொடுக்கலாமா? த செனை.